ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பெருமாள்மலை அடிவாரம் சார்பாக பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அரங்கர் அருட்கஞ்சி மையம் அடிவாரத்தில் சாதம், சாம்பார், ரசம், மோர், பொரியல், கூட்டு, அப்பளம் பதினைந்து நபர்களுக்கும் முப்பத்தி ஐந்து நபர்களுக்கு இட்லியும் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு பழனி சித்திரப்பட்டி மகாலிங்கம் நினைவு நாள் வாணி குடும்பத்தினர் thuraiyur. தொண்டு செய்தவர்கள் திரு சிவகுமார், திருமதி சாந்தி குடும்பத்தினர், வி கே ஆர் டிராவல்ஸ் அடிவாரம், திரு பாலு சரத்குமார் அடிவாரம். இவர்கள் குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு ஒன்பது ஏழு எட்டு ஆறு நான்கு மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஐந்து. நன்றி, வணக்கம்.